மனசே மனசே மனசில் பாரம், Negative thoughts வரும் நேரம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இந்த உலகத்தில் இருக்க வெளியில் இருக்க விஷயத்தை சமாளிக்கிறத விட நமக்கு உள்ளே இருக்கிற இந்த மனசு, இந்த தாட்ஸு, இதெல்லாம் சமாளிக்கிற ஒரு விஷயம் இருக்கே, அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. அதுக்கு தான் அது ஒரு சயின்டிஃபிக்கல் ஸ்டடியாக வந்து சைக்காலஜிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்தாங்க. அந்த அடிப்படையில் தான் நிறைய விதமான முக்கியமான அப்ரோச்சஸ்லாம் நிறைய இருக்குது. அந்த அப்ரோச்சஸில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு அப்ரோச் அப்படிங்கிறது தான் வந்து இந்த என்எல்பி அப்படின்னு சொல்கிறது. அதாவது நியூரோ லிங்குஸ்டிக் ப்ராசஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறோம். இது எப்படி வந்து நம்மளுடைய நெகட்டிவ் தாட்ஸை வந்து நம்ம ரீஃப்ரேம் பண்ணுறதுக்கு, அதை அப்படியே மாற்றி ஒரு பாசிட்டிவ் தாட்ஸாக வந்து கொண்டு போகிறதுக்கு இது எந்த வகையில் நமக்கு உதவும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்க போதும். சரியா போயிடலாமா நம்ம? Yes, welcome to the Human Expert Tamil. I am your Rajkumar Pandiyan, Psychologist. இந்த என்எல்பியை மொத மொதல் அப்ரோச் பண்ணுறவங்க யார் அப்படின்னா Richard Bandler and John Grinder அப்படிங்கிறவங்க நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸில் வந்து இந்த இந்த ஒரு சயின்டிஃபிக்கல் அப்ரோச்சை முன்னாடி வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அந்த பேனிக் அட்டாக் இருக்குல்ல, திடீர்னு நமக்கு ஹார்ட் அட்டாக் மாதிரி ஒரு பேனிக் அட்டாக் வரும்ல, திடீர்னு நம்மளுடைய மூச்சு அரைச்சி போகிறது, அப்படியே என்ன நடக்குதுன்னு தெரியாமல் சில நேரத்தில் அப்படியே ஒரு மாதிரி கேர் ஆகிடுவோம் நம்ம. பல நேரங்களில் அது வந்து நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருப்போம்னா, அது ஏதோ மயக்கம் வருது அப்படி இப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆக்சுவலி ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம அதீதமான பேனிக் ஆகும்போது, அதீதமான ஒரு ஸ்ட்ரெஸ் நம்மளை போட்டு அழுத்தும் போது, அந்த நேரத்தில் நம்மளுடைய மைண்டு அப்படியே வந்து ஒரு ஷடவுன் ஆகிற மாதிரியான ஒரு ப்ராசஸ் பண்ணுறது தான் இந்த பேனிக் அட்டாக்னு சொல்கிறது. இது ஒரு சில நிமிடங்களில் வந்து அது நீடிக்கும். அந்த நேரத்தில் நம்ம எங்கிட்டாவது ஓடி போயிடலாமா, செத்து போயிடலாமாங்கிற அளவுக்கு வந்து அந்த தாட்ஸ் வரும். பல பேர் வந்து அதை ஹார்ட் அட்டாக்கோட போட்டு கன்ஃபியூஸ் பண்ணுற ஒரு விஷயங்கள். அதாவது ஆக்சுவலி ஹார்ட் அட்டாக்கும் பேனிக் அட்டாக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஹார்ட் அட்டாக் ஓரியன்டான விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த முதுகு பின்புறம், இந்த தாடைகளில், இந்த மாதிரியான இடங்கள்ல சிவியரான பெயின் வர ஸ்டார்ட் ஆகி அதுக்கப்புறம் வரக்கூடியதுங்கிறது தான் பே அந்த ஒரு ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்லக்கூடியது. நம்மளுடைய ஹார்ட்டில் நேரடியாக அது நிகழக்கூடிய ஒரு விஷயம், அது நர்வ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். பட் இந்த பேனிக் அட்டாக் அப்படிங்கிறது அந்த மாதிரியான ஒரு அவுட் சைடில் ஒரு பெரிய அளவில் பெயின் இல்லைனாலும் கூட உள்ள நம்மளுடைய மனதனுடைய அடியாழத்தில் பதி அதிபயங்கரமான ஒரு பெயின் வர்றது தான் இந்த ஒரு பேனிக் அட்டாக். இதை ரிசர்ச் பண்ண போய் இந்த ரிச்சர்ட் பாண்ட்லர் அந்த ஜான் கிரிண்டர் என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா, முக்கியமான ஒரு ப்ராசஸை கண்டுபிடிக்கிறாங்க இந்த என்எல்பி. என்எல்பினா என்னென்னா, ஆக்சுவலி இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குல்ல, நார்மலாக நம்ம பார்க்குறோம்ல, இந்த விஷயங்கள்னால நமக்கு பெரிய அளவில் பிரச்சனைகள் என்பது வர்றது கிடையாது. ஆக்சுவலி பிரச்சனைங்கிறது இந்த Negative thoughts, இந்த மாதிரியான விஷயங்கள், நமக்கு பேனிக் அட்டாக், இதெல்லாம் எங்கேருந்து வருதுன்னு சொன்னால், வெளியில் நடக்கக்கூடிய விஷயங்களை எப்படி நான் புரிஞ்சுக்கிறேன், எப்படி அதை நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறேன், எப்படி நான் அதை எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற அடிப்படையில் தான் வந்து என்ன வருது நமக்கு இந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ்லேருந்து, ஸ்ட்ரெஸ்லேருந்து டிப்ரெஷன் எல்லாமே வருது.
அப்படின்னா வெளியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மாற்றாமல் ஒருவேளை என்னுடைய தாட்ஸ் பேட்டர்னை நான் நம்பக்கூடிய அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவை என்னால் மாற்ற முடிஞ்சதுன்னு சொன்னால் தாராளமாக என்ன பண்ண முடியும்னு சொன்னால் என்னால் வந்து ஒரு Negative thoughts இல்லாமல் ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நம்மால் வாழ முடியும் அப்படிங்கிறது தான் இதில் சொல்லப்படக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். இதை அப்படியே அந்த என்எல்பியை நம்ம எடுத்துக்க போகிறோம். நம்ம எப்பயும் பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி unconscious mind, conscious mind, codependency, அந்த அப்யூசர் அப்யூசர் சம்மந்தப்பட்ட நம்ம கூடிய விக்டிம், இது எல்லாத்தையும் எடுத்துக்க போகிறோம். இந்த ரெண்டுத்தையும் நம்ம மிக்ஸ்அப் பண்ணி இன்றைக்கி வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், முக்கியமாக இந்த அப்யூஸ் இல்லையா, ரிலேஷன்ஷிப் ஓரியன்டாக இருக்கக்கூடிய அப்யூஸ், அந்த அப்யூஸால் நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோம். நாம் ஒரு ஒரு சிக்மாவாக மாறுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த ஒரு ப்ராசஸில் இது வந்து எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் நம்ம பார்த்துடலாம். ஓகேவா? அதனுடைய அப்ரோச் படி நம்ம போயிடலாம். So N L P versus with psychodynamic focused என்எல்பின்னு வேணால் இதை சொல்லலாம். ஓகே, the first thing அப்படிங்கிறது என்எல்பியில் சொல்கிற முக்கியமான விஷயங்கள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இந்த மைண்டு நம்மளுடைய ஐம்புலன்களால் இல்லையா, ஆறு சென்ஸ் இருக்கு இல்லையா, முக்கியம் ஃபஸ்ட்டு அஞ்சு சென்ஸ் இருக்குல்ல, இந்த அஞ்சு சென்ஸ்னால் வந்து நம்ம நம்மளுடைய மைண்டு வந்து என்ன பண்ணுதுன்னா ஒரு கலெக்டிவான ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து இதில் எல்லா இதுலேருந்தும் எடுத்துக்குது இல்லை. அது கிட்டத்தட்ட எவ்வளோன்னு சொன்னால் நம்மளுடைய வாழ்க்கையினோட எக்ஸ்பீரியன்ஸில் கிட்டத்தட்ட டூ மில்லியன் பைட்ஸ் வந்து எடுத்துக்குது. ரெண்டு மில்லியன் இன்ஃபர்மேஷனை வந்து நம்மளுடைய மைண்டு வெளியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் வச்சு அப்சர்வ் பண்ணுது. அப்சர்வ் பண்ணதுக்கப்புறம் அந்த அப்சர்வேஷன்லேயே சில விஷயத்த அப்போயே நம்மளுடைய மைண்டுங்கிறத அவாய்ட் பண்ணிடுது. நம்மளுடைய அன்கான்ஷியஸ் மைண்டு வந்து கிட்டத்தட்ட அதில் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு thirty to thirty five percentage வந்து அதை வந்து அவாய்ட் பண்ணிடுது. அவாய்ட் பண்ணிவிட்டு ஒன் பாயிண்ட் த்ரீ மில்லியனுங்கிறது மட்டும்தான் நம்மளுடைய மைண்டுக்கு போகுது. Which means நாம் ஒரு மெமரியாக அதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணுறோம். This is what இது எப்படி நடக்குது. அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணுதுன்னு சொன்னால் நம்மளுடைய ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, நம்மளுடைய பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் என்ன பண்ணியிருப்போம், எல்லாம் இது பண்ணியிருப்போம்ல, அதை வச்சு வந்து மைண்ட் வந்து அதை கம்பேர் பண்ணுது. கம்பேர் பண்ணி அதை ஒரு மாதிரி புரிஞ்சுக்குது. அதை புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் அதை ஒரு ப்ராசஸ்க்கு அனுப்புது. ஸோ that அதுக்கப்புறம் அதை ஒரு நம்மளுடைய பிஹேவியராக ஒரு ஹேபிட்டேட்டாக அது வந்து வர ஆரம்பிக்குது. இப்படி தான் இந்த மைண்டினுடைய ப்ராசஸ்ங்கிறது மேலோட்டமாக பார்க்கும்பொழுது இருக்குது. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது எப்படி நம்மளுடைய மைண்டு எதை எதெல்லாம் நெக்லெக்ட் பண்ணிவிட்டு எக்ஸாக்டாக சில அந்த ஒன் பாயிண்ட் த்ரீ மில்லியன் இருக்குல்ல அந்த விஷயங்களை எடுத்துக்குது. பாஸ்ட் விஷயங்களில் எத்தனையோ விதமான விஷயங்கள் நடந்திருக்கலாம் இல்லை, ஒரு சரிபாதியாக ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் என்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கலாம், நெகட்டிவான விஷயங்கள் நடந்திருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்களில் எதை செலக்டிவாக எடுத்துகிட்டு வந்து அதை வந்து கொடுக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கு. அது எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா this is what the unconscious theme. இந்த சப்ஜெக்ட் கொஞ்சம் கொஞ்சம் ஹெக்டிக்காக இருக்கும், இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட். அன்கான்ஷியஸ் தீம் அப்படின்னா என்ன? நம்மளுடைய மைண்டு நாம் எந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தால் ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயான, ரொம்ப டேஞ்சராக இருக்கிறத விட வந்து ஓரளவுக்கு நார்மல் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிற மாதிரி இல்லை நார்மல் ஒரு பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி ஒரு இது இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்மளுடைய மைண்டு செலக்ட் பண்ணுது. எப்பயுமே நம்மளுடைய மைண்டு வந்து கம்பேர் பண்ணி பார்க்குது.
இந்த விஷயம் எனக்கு சரியா தப்பா அப்படிங்கிறத எப்போ அது என்னுடைய மைண்ட் வந்து புரிஞ்சுக்கும், முக்கியமாக அன்கான்ஷியஸ் மைண்ட் புரிஞ்சுக்கும்னா, இதை விட ஒரு வேலை இதை நம்ம இழந்துட்டு வேற ஒரு விஷயம் செய்கிறேன்னா அதில் வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அதை கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது இது பரவாயில்ல. ஃபார் எக்ஸாம்பிள் அப்யூசர்கிட்ட இந்த சைல்டுஹுட் ட்ராமாவில் முக்கியமாக அந்த ட்ராமா பாண்டிங்லாம் வர்றதுக்கு காரணங்கிறது அதான். ஏன்னா இந்த அப்யூசர்கிட்ட நான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறத விட நான் வெளியில் போனேன்னு சொன்னால் வேறு மாதிரியான பலவிதமான பிரச்சனைகள் வருங்கிற ஒரு மைண்டு மைண்டினுடைய கால்குலேஷனால தான் நான் இந்த ஒரு அப்யூசர்கிட்ட வந்து நான் பயங்கரமாக வந்து மாட்டிக்கிட்டு இருக்கிறேன். அதனால தான் என்னுடைய மைண்ட் அகைன் அண்ட் அகைன் என்னுடைய அன்கான்ஷியஸ் மைண்ட் ஃபோர்ஸ் பண்ணி ஏதாவது ஒரு ஜஸ்டிஃபிகேஷனை கொடுத்து என்னை இவர்கள் கூடயே இருக்க வைக்குது. அப்போ என்னுடைய அன்கான்ஷியஸ் தீம்ங்கிறது எப்படிப்பட்டதாக இருக்குது, இதை கம்பேர் பண்ணி எனக்கு ஒன்று ஒரு வேளை அது கோடிபெண்டன்சி மாதிரி, அதாவது ஒருத்தவங்களை வந்து அதிகமாக சார்ந்திருப்பது, அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து வரலாம். அவங்க என்ன தான் என் மேலே வெறுப்பு காட்டினாலும், அவங்க என்ன தான் எனக்கு வந்து ப பலவிதமான பிரச்சனைகளை கொடுத்தாலும் அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணுறதே என்னுடைய வேலையாக நான் வைத்திருப்பது, இப்படிப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி ஒரு ஆஃபீஸ் இருக்கும். அந்த ஆஃபீஸில் வந்து நம்ம ரொம்ப கம்மியான ஒரு சம்பளத்துக்கு எந்த ப்ரமோஷன் இல்லாமல் வேலை பார்த்துட்டு இருக்கோம். அது ஏன்னு நமக்கே தெரியாது. அதில் ஆக்சுவலி எந்த விதமான ஒரு பிரயோஜனமும் இருக்காது. ஆக்சுவலி நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருப்போம். பட் அப்படியே கஷ்டப்பட்டாலே என்னோட அன்கான்ஷியஸ் மைண்ட் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், என்னை ஹோல்ட் பண்ணிக்கிட்டே வச்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னு தெரியாது. அதுக்கான காரணம், ஒருவேளை நீ வெளியில் போனேன்னா உன்னுடைய திறமைங்கிறது குறைவாக இருக்கிறது. நான் பல இடங்களில் வந்து அதை அனலைஸ் பண்ணியிருக்கு. நம்ம வந்து எப்படி நடந்துக்கிறோம், நம்ம எப்படி பிஹேவ் பண்ணுறோம், மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோங்கிற ஒவ்வொரு நாள் இருக்கக்கூடிய பலவிதமான இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணி தான் அது இந்த ஒரு முடிவுக்கு வருது. ஸோ நீ வெளியில் போனேன்னா இதே மாதிரியான ஒரு பிஹேவியர் பேட்டர்னை வச்சுக்கிட்டு எந்த விதமான எஃபெக்டிவுமே இல்லாத ரிசல்ட்டே கொடுக்காத ஒரு பிஹேவியர் பேட்டர்னை வச்சுக்கிட்டு நீ எப்படி வெளியில் போய் சர்வை பண்ணுவ? பெட்டர் நீ இங்கே இரு இப்படின்னு நம்மளுடைய அன்கான்ஷியஸ் மைண்ட் வந்து ஒரு முடிவுக்கு வருது. ஸோ இதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் அன்கான்ஷியஸ் பர்செப்ஷன், அன்கான்ஷியஸ் தீம்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த அன்கான்ஷியஸ் தீம் மூலமாக நமக்கு ஒரு அன்கான்ஷியஸ் பர்செப்ஷன் வருது. இப்படி தான் இருக்கணும் உலகம்னா, இப்படி இந்த பர்சனை இப்படி புரிஞ்சுக்கணும், அந்த பர்சனை இப்படி புரிஞ்சுக்கணும், அதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த உலகத்தை நம்ம புரிஞ்சுக்கிறோம். இது புரியுதா? This is what. So அதுக்கப்புறம் ரோல் ஆஃப் த்ரெட்டன். இப்போ என்னுடைய மைண்டு இந்த த்ரெட்டனிங் இருக்குல்ல, எல்லாத்தையுமே என்னுடைய மைண்டு என்ன பண்ணுறது இல்லைன்னு சொன்னால் ஒரு த்ரெட்டனிங்கான ஒரு விஷயமாக எடுத்துக்கொள்வதில்லை. த்ரெட்டனிங்கான விஷயம்னா என்ன? ஈவன் ஒரு பெரிய பெரிய பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலும் கூட, இப்போ ஒரு அப்யூசர்கிட்ட போய் நான் மாட்டுறது, எல்லா விதமான பிரச்சனையும் அனுபவிக்கிறது, ஒரு பயங்கரமாக வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டீக்ரேட் பண்ணி டீக்ரேட் பண்ணி நம்மளுடைய வேல்யூ எல்லாத்தையும் குறைச்சிக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு த்ரெட்டனிங்கான விஷயம் தானே. பட் அதை ஏன் ஒரு த்ரெட்டனிங்கான விஷயமா என்னோட மைண்ட் பார்க்க மாட்டேங்குது? ஏன்னா அதை விட ஒரு பெரிய த்ரெட்டனிங்கான விஷயத்துக்கு நீ போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதை எல்லாத்தையும் குறைச்சி காட்டுது. இதெல்லாம் ஒரு த்ரெட்டனிங்கான விஷயம் இல்லை, ஒரு ஃபேக்கான ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துக்குது. இதெல்லாம் நம்ம நல்லதுக்காக, இல்லை இப்படி தான் இருக்கணும், வாழ்க்கைனா இப்படி தான் இருக்கும், அப்படி இப்படிங்கிற மாதிரி இந்த ஃபிலாசபிக்கல் ஓரியன்டாக நம்மளை ஏமாத்துறதுக்கு தான் ஒரு ஆயிரம் ஃபிலாசபி இருக்குது இல்லை. அக்செப்ட் பண்ணிக்கணும் வாழ்க்கையை, ஃபுல்ஃபில்மெண்ட்டு அது இதுங்கிற க கதையெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வச்சு வந்து அது என்ன பண்ணிக்குதுன்னு சொன்னால் அப்படியே வந்து அது என்னை வந்து அகைன் அண்ட் அகைன் அது என்னை டம்ப் பண்ணுது.
This is what we need to understand. அப்போ இந்த த்ரெட்டனிங் ஓரியன்டான விஷயத்தையும் ஒரு செலக்டிவாக தான் எடுத்துக்குது. உண்மையிலே ஆக்சுவல் த்ரெட்டனுங்கிறது என்னங்கிறத அப்படியே நேரடியாக எடுத்துக்கிறது இல்லை. ஓகே, நம்மளோட மைண்டு அந்த மாதிரி ஒரு பர்செப்ஷனுக்கு போகுது. இதுதான் இந்த மாதிரி Negative thoughts பேட்டர்னுங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வர்றதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. நான் இவங்களை பற்றி நான் அந்த அப்யூசர் கூட வாழணும்னு நினைக்கும் போது எனக்கு பெருசாக நெகட்டிவ் தாட்ஸுங்கிறது தோணலை. அது ஒரு லாஜிக்கலாக நான் யோசிச்சு பார்க்க, கான்ஷியஸ் லெவலில் நான் லாஜிக்கலாக யோசிச்சு பார்க்க யோசிச்சு பார்க்க தான் சில விஷயம் தோணுது. அதே நேரத்தில் நான் வெளியில் இருக்கக்கூடிய நான் வெளியில் போகலான்னு நினைக்கும் போது எனக்கு வரக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ இந்த Negative thoughts எல்லாத்தையும் க்ரியேட் பண்ணுறது யார்? ஆக்சுவலி நம்மளுடைய அன்கான்ஷியஸ் மைண்டு தான். அது ஏன் க்ரியேட் பண்ணுது? அப்படி உங்களை பயமுறுத்தி இந்த இடங்கள்லையே உங்களை இருக்க வைக்கிறதுக்கு அந்த அன்கான்ஷியஸ் மைண்டு வந்து முயற்சி பண்ணுது. Because comparatively அதை விட இது வந்து லோ ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது அதுக்கு தெரியும். இது அன்கான்ஷியஸ் மைண்டில் நடக்கிறனால அதுக்கிட்ட பாஸ்ட் சைல்டுஹுட் ஓரியன்டான பலவிதமான எமோஷன்ஸ்லாம் அதுக்குள்ளே இருக்கும். ஆனால் அந்த பாஸ்ட் நடந்த சம்பவங்களுடைய ஹிஸ்ட்ரி இருக்குல்ல, அது எக்ஸாக்டாக என்ன நடந்துச்சுங்கிற ஹிஸ்ட்ரி இருக்குல்ல, அது பெருசாக நம்மளுடைய மைண்டில் இல்லாமல் போகிறதுனால, ஏன்னா எல்லாத்தையும் பிரெயினில் நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியாதுல்ல, அதனால அந்த மாதிரியான அந்த ஒரு ப்ரூஃப் இல்லாமல் போகிறதுனால ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய மைண்ட் என்ன செய்யுதுன்னா, இதை செய்யாத செய்யாதான் தான் சொல்லுதே தவிர அந்த பாஸ்டில் இருக்க ஒரு விஷயத்தை வந்து கலெக்ட் பண்ணி இதனால இதை செய்யாதன்னு நம்மளால் அந்த ரீசனிங்க்கு நம்மளுடைய மைண்டு கொண்டு வர தெரியல. ஏன்னா அந்த அதில் இருக்கிறதெல்லாம் பிரெயினில் ஆல்மோஸ்ட் ரொம்ப டீப்பில் இருந்திருக்கும், இல்லாட்டி அது அலைஞ்சே போயிருக்கும் இல்லை. ஒவ்வொரு மெமரிஸும் வந்து எல்லாமே அப்படியே பசுமை மாறாத மெமரிஸ் ஆக்சுவலி இருக்காது. ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரீம் ஹாப்பினஸை கொடுக்குற இல்லை எக்ஸ்ட்ரீமான பிரச்சனைகளை கொடுக்குற விஷயங்கள் மட்டும்தான் என்னோடய மைண்டில் இருக்கும். அது மட்டும்தான், அது ஒரு கிளிப்பிங் மாதிரி, ஒரு சின்ன கிளிப்பிங் மாதிரி, ஒரு சின்ன இமேஜ் மாதிரி மட்டும்தான் அதை வந்து என்னோடய மைண்ட் வந்து ஸ்டோர் பண்ணிக்கும். அந்த இடத்துல என்னென்ன நடந்ததுங்கிற எல்லா விதமான டீட்டெயில்டான விஷயங்களையும் ரொம்ப பாஸ்டில் நடந்திருக்குங்கிற பட்சத்தில் அது ஸ்டோர் பண்ணாது. அப்போ எவிடன்ஸ் இல்லை, ஆனால் ஒரு ஒரு போலீஸ்காரங்க மாதிரி தான் எவிடன்ஸ் இல்லாத ஒரு விஷயத்தை ப்ரூவ் பண்ணணும். நல்லா தெரியுது ஒரு பர்சன் கெட்டவங்கன்ட்டு, இருந்தாலும் ப்ரூவ் பண்ணணும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ரீசெண்ட் டைமில் இருக்க எவிடன்ஸ் ஏதாவது ஒன்று விஷயங்களை க்ரியேட் பண்ணுறதுக்கு அவங்க ட்ரை பண்ணுவாங்க. அப்படி தான் அப்படி வந்து அன்கான்ஷியஸ் மைண்ட் வந்து நம்மளோட எமோஷன்ஸை மட்டும் என்ன பண்ணுதுன்னு சொன்னால் புஷ் பண்ணி புஷ் பண்ணி இதுக்கு நீ போகாத, இதுக்கு போகாத, இதுக்கு போ அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை சொல்லுது. ஸோ அப்படி நம்மளை புஷ் பண்ணுறதுக்காக இந்த நெகட்டிவ் தாட்ஸை வந்து இந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நம்மளுடைய மைண்டுங்கிறது க்ரியேட் பண்ண ஆரம்பிக்குது. அதனால தான் நம்மள்ட்ட வரக்கூடிய கவுன்சிலிங்கில் வரக்கூடிய நிறைய பேர் அந்த ஃபஸ்ட்டு பேஸில் வந்து நிறைய விதமான ஸ்ட்ரெஸ்ஸை வந்து அவங்க அனுபவிக்கிறாங்க. கவுன்சிலிங் எடுக்கும்போது ஒரு தடவை கவுன்சிலிங் எடுத்தோடனே நமக்கு ஒரு கிளாரிட்டி வரும். பட் அந்த கிளாரிட்டியை நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும். ஏன்னா நம்ம மைண்டு கூட, நம்ம அன்கான்ஷியஸ் மைண்டு கூட போராட ஆரம்பிக்கிறோம்ல, அந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் போக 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 இந்த அன்கான்ஷியஸ் மைண்ட் எப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி நம்ம மாற்றலாம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கவுன்சிலிங்கில் நம்ம சொல்லி தரும்போது ப்ராபப்ளி அது வந்து அதுக்கான பிஹேவியரை செய்யும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது அவங்களுக்கு போகுது. ஸோ இப்படி தான் நம்மளோட நெகட்டிவ் தாட்ஸை வந்து நம்மளுடைய மைண்டுங்கிறது கிரியேட் பண்ணுது. This is what we need to understand.
Human and situational help. Yes, இந்த ஹியூமன் இருக்காங்கல்ல, இதில் எத்தனையோ பேர் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னு சொன்னால், எனக்கு நல்ல விதமான லாஜிக்கலாக இருக்கக்கூடிய பல விதமான விஷயங்களை எத்தனையோ பேர் வந்து சொல்லியிருப்பாங்க. பட் அதெல்லாம் எடுத்துக்காமல் ஏதோ ஒருத்தவங்க ரெண்டு இன்னொருத்தவங்களுடைய அட்வைஸ் மட்டும் எனக்கு இம்பேக்ட் ஆகுதுன்னு சொன்னால், ஆல்ரெடி நம்மளுடைய மைண்டு அதுக்கு ஏற்ற மாதிரி போகணும்னு முடிவு பண்ணிருச்சு, ஏற்கனவே முடிவு பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் அதுக்கு ஏற்ற மாதிரி சொல்லக்கூடிய ஆட்களை மட்டும் நான் செலக்ட் பண்ணி வச்சுக்குது. அதுக்கேற்ற மாதிரி சுச்சுவேஷனை மட்டும் எனக்கே தெரியாமல் என்னுடைய மைண்டு வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி சுச்சுவேஷனை அது க்ரியேட் பண்ணுது. நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், வாழ்க்கையில் கிட்டத்தட்ட வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிறது, ஒரு டென் பர்சன்டேஜ் மட்டும் தான் ஆக்சிடென்டலாக நடக்கக்கூடிய விஷயங்கள். மிச்சப்படி நைன்ட்டி பர்சன்டேஜுங்கிறது நம்முடைய பிஹேவியர்னால, நாம் பண்ணக்கூடிய அப்ரோச்னால தான் என்னுடைய லைஃப்பில் வந்து நடக்கக்கூடிய சுச்சுவேஷன் எல்லாமே அமையுது இல்லை? அப்போது இந்த சுச்சுவேஷனெல்லாம் யார் உருவாக்குறதுன்னு சொன்னால் வேறு யாரும் இல்லை, என்னுடைய அன்கான்ஷியஸ் மைண்ட் தான். கான்ஷியஸில் சில நேரங்களில் நம்ம முடிவெடுக்கிற மாதிரி ஒரு டென் பர்சன்டேஜ் இருந்தாலும், ஒரு டென் பர்சன்டேஜ் ஆக்சிடென்ட் நடக்கக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும், மிச்சம் இருக்கக்கூடிய எயிட்டி பர்சன்டேஜ் வந்து என்னுடைய அன்கான்ஷியஸ் மைண்டு தான் அதுக்கான முடிவுகளை எடுக்குது. அது ரொம்ப செலக்டிவாக அது வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷனை அதற்கு ஏற்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி தன்னுடைய அன்கான்ஷியஸ் தீமுக்கு ஏற்ற மாதிரி அது வந்து தன்னை வந்து ட்ரெயின் பண்ணிக்குது. அந்த சுச்சுவேஷனை வந்து அது கரெக்டாக அது அதை மட்டும் நம்மள்கிட்ட வந்து இது பண்ணுது. மற்ற விஷயங்கள்லாம் சொல்லும் போது அதெல்லாம் என்ன பண்ணுதுன்னா அவாய்ட் பண்ணுது. அதெல்லாம் நீ யோசிக்காதன்னு சொல்லுது. அதை பற்றி பெருசாக போகிறதில்ல. காரணம் அதை பற்றி போகிறேன்னா நீ ரொம்ப வந்து அதில் ஸ்ட்ரெஸ் ஆக, அதை விட, அதாவது இப்போ நீ அனுபவிச்சிருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸை விட ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது வாழ்க்கையில் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு ஆக்சுவலி வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை யோசிக்காத. அது நல்லதாகவே இருந்தாலும் அதை யோசிக்காத. ஏன்னா நல்லதாகவே இருந்தாலும் நீ போய் செஞ்சால் தானே அது நல்லதாக மாறும். இப்போ இல்லை, இந்த உலகத்தில் நல்ல ஒரு விஷயம் இருக்குப்பா, இப்போ ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் அப்படின்னு ஒன்று இருக்குன்னு வச்சுக்கலாமே. அந்த பிஸ்னஸை நம்ம போய் செஞ்ச உடனே நம்ம சக்ஸஸ் ஆயிடாது. நாம் அதை எப்படி செய்கிறோன்னு இருக்கு. நமக்கு திறமைக்கு ஏற்ற மாதிரி அலைண்டாக இருக்கிற மாதிரி அந்த பிஸ்னஸ் இருக்குமாங்கிறது இருக்குது. நம்ம வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி எஃபோர்ட் போடுவோமாங்கிறது இருக்குது. அது எவ்வளோ எஃபோர்ட்டை கிளைம் பண்ணுது, அதுக்கேற்ற மாதிரி கான்ட்ரிபியூஷனை நம்ம கொடுப்போமான்னு இருக்கு. நம்ம கொடுத்தா தான் அது சக்ஸஸ் ஆகும். கொடுக்கறதுக்கான கெப்பாசிட்டி நம்மக்கிட்ட இல்லைங்கிறது நம்மளுடைய மைண்டுக்கு நல்லா தெரியும். ஏன்னா நம்மளுடைய பிஹேவியரை வச்சு அதை கரெக்டாக கால்குலேட் பண்ணும்போது அங்கேயே போக போகுது. அப்போ அது மற்றவங்களுக்குலாம் சக்ஸஸாக இருந்தாலும் கூட எனக்கு ஆக்சுவலி அங்கே போகும்போது அது பிரச்சனையாகத்தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் உங்களோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை வச்சு நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். You can understand about this negative thoughts. ஏன் Negative thoughts வருதுங்கிறத இது மாதிரி புரிஞ்சுக்கலாம். Okay, and fake risk risk assessment, இதுவும் இதே மாதிரி தான். ஒரு ரிஸ்க் அசஸ்மெண்ட்டுங்கிறது என்ன, ஆக்சுவல் ரிஸ்க் என்ன அப்படிங்கிறதானே பார்க்கணும். ஆனால் என்னுடைய மைண்டு செலக்டிவாக இல்லை இல்லை இதிலலாம் அவ்வளோ ரிஸ்க் இருக்காது, இதில் தான் வந்து இதுதான் வந்து பரவாயில்ல, இது நல்லா இருக்குது, ஆக்சுவலி இந்த விஷயத்துலலாம் வந்து அவ்வளோ பெருசாக ரிஸ்க் இல்லை, பட் இந்த விஷயத்துல நிறைய ரிஸ்க் இருக்குது, அதனால் இதை எடுக்க வேண்டாம், இதை எடுத்துப்போம் இப்படிங்கிற மாதிரி ஒரு நீங்கள் நிறைய பேர்த்த பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களை நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணுற மாதிரி ரிஸ்க் அசஸ்மெண்ட் வேறு மாதிரி இருக்கும், ஆக்சுவலாக நடக்கிறதுங்கிறது வேறு மாதிரி இருக்கலாம், இல்லை அதே மாதிரி ரிஸ்க் அசஸ்மெண்ட் பண்ணலாம், அது அது வேறு மாதிரி இருக்கும். இன்னொரு பர்சன் பண்ணக்கூடிய ரிஸ்க் அசஸ்மெண்ட்டுங்கிறது வேறு மாதிரி இருக்கும். ஒவ்வொருத்தவங்களும் ரிஸ்க் அசஸ்மெண்ட்டை வேறு வேறு மாதிரியான கோணங்கள்ல அவங்க பார்ப்பாங்க. ரிஸ்க் இருக்கிறதுங்கிறது ஆக்சுவலி ஒரே ஒரு விஷயம்தான்.
இப்போ இந்த நேரத்தில் நம்ம லடாக் போனோம்னா ஸ்னோ இருக்கும். ஸ்னோ இருந்தது அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து சரியாக ட்ரைவ் பண்ண முடியாது, இது பண்ண முடியாது. இப்படி நம்ம ஒரு ரிஸ்க்கை யோசிக்கணும்னு வச்சுக்கலாம். பட் இன்னொரு பர்சனை வந்து அந்த ரிஸ்க் அசஸ் பண்ண சொன்னோம்னா இதெல்லாம் ஒரு பெரிய ரிஸ்கே கிடையாது, போயிட்டு வரும்போது வந்து ஃப்ளைட்டில் வந்து அது க்ளவுடியாக இருந்ததுன்னா அதுதான் பிரச்சனை, ஃப்ளைட் டிலே ஆச்சுன்னா அதுதான் பிரச்சனை அப்படின்னு இந்த ஒரு சைடு. அந்த ஒரு சைடு இன்னொருத்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஃப்ளைட்டில் போகிறதுங்கிறதோ இதுங்கிறதோலாம் விஷயம் கிடையாது, நான் எப்படி ஃபினான்ஷியலி மேனேஜ் பண்ண போகிறேன், இதுதான் ரிஸ்க். இப்படி ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்களோட பர்செப்ஷனுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. It's not only regarding their situation. அவங்க புவராக இருக்கிறாங்க, அவங்க வந்து அட்வென்ச்சர்ஸை விரும்பாமல் இருக்காங்க, அப்படி மட்டும் அப்படிப்பட்ட விஷயங்கள் மட்டும் இல்லை, சுச்சுவேஷனல் ஃபேக்டர் மட்டும் இல்லை, அவங்களுடைய அன்கான்ஷியஸ் மைண்டில் அவங்க யோசிக்கிற விஷயங்களை வச்சு அதனுடைய ஃபேக்டர் தான் ரொம்ப முக்கியமான கான்ட்ரிபியூஷனாக இருக்குது. அவங்களுக்கு ஒன்று வேணான்னு நினைக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த ரிஸ்க்கை வந்து அதிகமாக அதில் ரிஸ்க் இருக்கிற மாதிரி அவங்கள அசியூம் பண்ணி அதுலேருந்து நான் வரலைன்னு சொல்லி ஒரு ஃபேக்கான ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்து அதுலேருந்து வரலைன்னு சொல்லிடுவாங்க. ரிலேஷன்ஷிப்லேயும் அதே மாதிரி அவங்க கொடுக்குற ஒரு ரிஸ்க் ஃபேக்டர் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கிற மாதிரியே தெரியாது. ஏன் நீ ஓவர் இமேஜின் பண்ணுற, ஓவர் திங்க் பண்ணுற, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அவங்களுடைய மைண்ட் வந்து இந்த விஷயத்த வேணான்னு அது நினைக்குது. அது ஆல்ரெடி முடிவு பண்ணிருச்சு. முடிவு பண்ணதுக்கப்புறம் காரணங்களை தேடுது. அந்த காரணத்தை வச்சு இது ஏதாவது வந்து ஒரு இது பண்ணிக்கலான்னு தேடுது. This is what we need to understand. Suppressing the emotional intelligent ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ இதெல்லாம் வந்து நம்மளை நம்மளே வந்து நம்மளுடைய மைண்டு கிட்டத்தட்ட இது மாதிரி செலக்டிவாக போக ஆரம்பிக்குதுல்ல. இப்போ இதனுடைய மிகப்பெரிய எதிரி எது தெரியுமா? நம்மளுடைய கான்ஷியஸ் மைண்டுன்னு சொல்கிற நம்மளுடைய எமோஷனல் இன்டெலிஜென்ட் தான். நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னு சொன்னால் கான்ஷியஸாக இப்போ நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுங்கிறது சரியாக தப்பாக, இது ஆக்சுவலி இப்போது ரீசெண்ட் டைமில் இருக்கிற விஷயங்களை வச்சு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நான் செய்கிறதுங்கிறது அந்தளவுக்கு ஆப்டாக இல்லையே, பட் ஆனால் இதை செய்யணும்னு நினைக்கிது ஏன் அப்படின்னு ஒரு கட்டத்தில் வந்து அன்கான்ஷியஸ் மைண்டும் கான்ஷியஸ் மைண்டும் சண்டை போட ஆரம்பிக்குது. ஓகே, அப்படி சண்டை போடும்போது என்னுடைய என்னுடைய அதீதமான எமோஷன்ஸ் எல்லாம் வந்து என்ன பண்ணுதுன்னா எப்படியாவது என்னுடைய கான்ஷியஸ் மைண்டை வந்து அப்படியே சப்ரஸ் பண்ணி என்னுடைய எமோஷனல் இன்டெலிஜென்ட்டை குறைச்சி, ஏன்னா பல நேரங்களில் நான் முடிவெடுப்போம், எதுக்கு முடிவெடுப்போம், எதுக்கு இப்படிலாம் செய்கிறோன்னே நமக்கு தெரியாது. நம்மளை ஏதோ ஒரு டிரைவன் ட்ரிவன் பண்ணி கூட்டு போகிற மாதிரி இருக்கும் இல்லை, அது சாத்தானா அது தெய்வமானே தெரியலையே, நம்மளை ஏதோ ட்ரிவன் பண்ணி கூட்டு போதே. காலைல எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், காலைல எத்தனை மணிக்கு ஆக்சுவலி நம்ம ஒரு பிளானை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்போம். லாஜிக்கலாக பார்க்கும்போது அந்த பிளான் தான் கரெக்டாக இருக்கும். பட் அதனால் செய்ய முடியாது, ஏன்னே தெரியாது. என்னோட மைண்ட் அப்படியே புல் டவுன் பண்ணிக்கிட்டே இருக்கும் என்னைய. ஸோ இந்த மாதிரியான ஒரு Negative thoughts pattern வர்றதுக்கு காரணங்கிறது என்னுடைய மைண்டுங்கிறது ஆல்ரெடி டிமோட்டிவேட் ஆயிருக்கு. ஏன் டிமோட்டிவேட் ஆயிருக்குன்னா இதை செய்ய விடாமல் என்னுடைய மைண்ட் வந்து தடுக்குது, என்னை டிமோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஏன் அது டிமோட்டிவேட்டாக இருக்குது? ஏன்னா இதை செஞ்சோன்னு சொன்னால் நாளைக்கு இந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிலாம் உனக்கு வரும். இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் அது மற்றவங்களுக்குலாம் நல்லதான், ஆனால் அதை ஆக்சுவலி உன்னால் செய்ய முடியாது. செய்ய முடியலங்கிற பட்சத்தில் இன்னும் நீ வந்து கீழே போயிடுவ. அதனால அது நம்மளை டிமோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். நம்மளை ஒரு நல்ல விஷயங்கள் கூட செய்ய விடாத அளவுக்கு அந்த Negative thoughts வந்து நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும் நம்முடைய மைண்ட். ஸோ இதெல்லாம் நம்மளை சேஃப்கார்ட் பண்ணுறது தான். அப்போ இந்த பாசிட்டிவான ஒரு விஷயங்களாக எப்படி நம்ம மாற்றுறது அப்படின்னா போக போக நம்ம பார்க்கலாம்.
Avoidance அந்த கம்யூனிகேஷன், அஃப்கோர்ஸ் எஸ், நம்ம ஏற்கனவே சொன்னது போல் ஒரு எஃபெக்டிவான ஒரு விஷயம் இருக்குது, ரொம்ப லாஜிக்கலான விஷயங்கள் இருக்குன்னா அதை மற்றவங்கள்ட்ட மட்டும் சொல்ல வராங்க, நம்மளை புரிய வைக்க வர்றாங்கன்னா நாமளே அந்த கம்யூனிகேஷன் வந்து அவாய்ட் பண்ணுவோம். இல்லை அது வேணாமே, அது வேண்டாம், இப்படியே போயிடுவோம். ஏன் நீ இப்படி போனேன்னா உனக்கு பல ரிஸ்க் இருக்குது, பல விதமான பிரச்சனை இருக்குது, இல்லை பரவாயில்ல நான் இப்படியே போகிறேன். ஏன்னா என்னுடைய மைண்ட் வந்து அதுலேயே ப்ரீ ஆக்குபைடாக இருக்குது. இப்படி நம்ம போகணுங்கிறத ஆல்ரெடி நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இல்லை அது இல்லாமல் என்னால் வந்து என்ன பண்ண முடியாதுன்னா அவாய்ட் பண்ணவே முடியாது. That's a matter. Redirection அந்த சொல்யூஷன். எக்ஸாக்டாக லாஜிக்கலாக பார்க்கும்போது எந்த மாதிரியான சொல்யூஷன் கொடுத்தா இந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆகுமோ அந்த ஒரு பிரச்சனையை வந்து சால்வ் பண்ண விடாமல் நம்மளுடைய அன்கான்ஷியஸ் மைண்ட் வந்து தடுக்கும். ஏன்னா பைத்தியமாக இருக்குது இது, எதுக்கு அதெல்லாம் தடுக்குது அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, ஒருவேளை இதுக்கு சொல்யூஷன் கிடச்சிட்டா அதுக்கப்புறம் வரக்கூடிய பிரச்சனைகள், அதுக்கப்புறம் வந்து நிறைய விதமான பிரச்சனைகள் வரும்ன்ட்டு லாஜிக்கலாகவே நம்மளுடைய மைண்ட் வந்து கால்குலேட் பண்ணி வச்சுருக்கு. அதனால தான் பல நேரங்களில் நாம் வந்து என்ன பண்ணுவோம்னு சொன்னால் நம்மளுடைய மைண்டையும் மீறி பல நேரங்களில் ஃபோர்ஸாக நம்ம சொல்யூஷன் கொடுக்கறதுக்கு அங்கே ஃபோர்ஸாக போய் ஏதாவது பண்ணுவோம். அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி அங்கே ஒரு சொல்யூஷன் கொடுக்கறதுக்காக போய் நாம் அந்த சொல்யூஷனை கொடுத்துருந்தாலும் கூட அது கரெக்டாக அங்கே உட்காராமல் போய் அது வேறு மாதிரியான பிரச்சனைகளை கொண்டு வரும், இல்லை வேறு மாதிரி பொறுப்புகளை நம்ம கொண்டு வரும். அந்த பொறுப்புகளை நம்மளால் செய்ய முடியாது, ப்ராபப்ளி அது வேறு மாதிரி பிரச்சனைகளை கொண்டு வரும். ஃபார் அன் எக்ஸாம்பிள், ஒரு ப ஒரு ஒரு கம்பெனி கூட நம்ம வந்து ரொம்ப டைப் ஆகக்கூடாது, நம்மளுடைய மைண்ட் ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணிருச்சு. இதில் ப்ரமோஷன் வாங்காமல் இருந்தால் தான் ஃபெயிலியர் ஆகி ஃபெயிலியர் ஆகி ஆட்டோமேட்டிக்காக இந்த கம்பெனி விட்டு நான் வெளில வருவேன், இந்த ப்ரொஃபஷன் ஒட்டுமொத்தமாக இந்த ஃபீல்டை விட்டே நான் வெளில வருவேன், அப்போ தான் எனக்கு பிடிச்ச ஒரு ஃபீல்டுக்கு போக முடியும், அதுதான் எனக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃபீல்டாக இருக்கும், அதுதான் என்னோட எபிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃபீல்டாக இருக்குங்கிறத நான் ஃபிக்ஸ் பண்ணிடுச்சுன்னு வச்சுக்கோங்க அன்கான்ஷியஸ் மைண்ட். இப்போ என்னுடைய மைண்ட் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கும், எனக்குள்ளே அந்த நெகட்டிவ் தாட்ஸை வந்து க்ரியேட் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும். எப்பயுமே அந்த சொல்யூஷனை நான் கொடுக்கவே மாட்டேன். அதையும் மீறி நான் ஃபோர்ஸபிளாக நான் அந்த சொல்யூஷனை கொடுக்கும்போது ப்ராபப்ளி அந்த கம்பெனி வந்து எனக்கு என்ன பண்ணும், எனக்கு ஒரு ரெகக்னைசேஷனை கொடுக்கலாம், அந்த கம்பெனி வந்து எனக்கு நிறைய பொறுப்புகளை கொடுக்கலாம். இப்படிலாம் கொடுக்கும்போது எனக்கு என்ன பிரச்சனையாகுது, அது மூலமாக இன்னும் என்னுடைய அந்த ஃபீல்டில் வந்து என்னுடைய டைஅப்புங்கிறது வந்து அதிகமாகுது. அப்படி அதிகமாகும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து அது இன்னும் எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்குது. ஏன்னா என்னோடய எபிலிட்டியை விட அது அதிகமான வேலைகளை அது கொண்டு வரும்போது என்னால் அதை செய்ய முடியாது. இந்த விஷயத்தெல்லாம் முதலையே யோசிச்சு தான் என்னுடைய மைண்ட் வந்து நெகட்டிவ் தாட்ஸுங்கிற விஷயங்களெல்லாம் வந்து கொடுத்து என்னை எப்பயுமே வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும், அதை செய்யாத அப்படின்னு. ஸோ ஒரு கட்டத்தில் பார்க்கும்போது இந்த நெகட்டிவ் தாட்ஸுங்கிறது நம்ம ரொம்ப எமோஷனல் இன்டெலிஜென்ட் ஓரியன்டாக நம்ம எமோஷனல் இன்டெலிஜென்ட் இன்னும் நம்ம நல்லா வளர்த்துக்கிட்டோங்கிற பட்சத்தில் நம்ம இந்த எமோஷன்ஸ் எல்லாம் எப்படி ஏன் இதெல்லாம் செய்யுதுங்கிற விஷயத்த இப்படியெல்லாம் நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது இந்த நெகட்டிவ் தாட்ஸும் ஒரு வேளை நல்லதான் போலங்கிறது நமக்கு தோணுது. ஆனால் இங்கே ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. இப்படி தோணும் போது நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனைன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இது நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு டாக்ஸிக்கான சுச்சுவேஷனை கொண்டு போய்கிட்டே இருக்கே. இப்போ ஒரு ரொம்ப வந்து ஒரு டாக்ஸிக்கான கம்பெனியில் நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னா என்னை இந்த கம்பெனியில் ஹோல்ட் பண்ணணும்னு என்னோடய மைண்ட் முடிவு பண்ணிருச்சுன்னா இங்கே நான் அனுபவிக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளை எல்லாத்தையும் நம்ம திருப்பி திருப்பி அனுபவிச்சுக்கிட்டே இருப்பேனே, அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தானே எனக்கு.
இல்லை? அது ஒரு பெரிய பிரச்சனை தானே எனக்கு. இப்போ அகைன் அண்ட் அகைன் நான் வந்து அதை அனுபவிச்சுட்டே இருக்கும்போது அது என்னுடைய ஸ்ட்ரெஸ் எனக்கு அதிகமாகும். ஸ்ட்ரெஸ் ஒரு கட்டத்துக்கு மேலே அதிகமாகும் போது இன்னும் நான் கீழே போவேன். இதெல்லாம் எனக்கு பெரிய பிரச்சனை தானே. இது எப்படி என்னுடைய மைண்ட் வந்து என்னை சேஃப்கார்ட் பண்ணுதுன்னு நான் சொல்ல முடியும் அப்படின்னா, இது எல்லாமே இதை விட ஒரு பெரிய பிரச்சனை ஃபேஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக நம்மளுடைய மைண்ட் பண்ணக்கூடியது புரியுது. அப்போ இதை எப்படி தான் மாற்றுறது? இல்லை, நான் இன்னொரு கட்டத்துக்கு போனால் ஸ்ட்ரெஸ் ஆகும்னு சொன்னால் அப்போ சரி நான் இன்னொரு கட்டத்துக்கு போகல, அப்போ இந்த விஷயத்தை சமாளிக்கிறதுக்கு என்னோடய மைண்ட் விட மாட்டேங்குது, இதே உள்ளே வச்சுக்கிட்டு இருக்கு. இது ஆக்சுவலி என்னால் சமாளிக்க முடியல. ஏன் சமாளிக்க முடியலன்னா, இதை சமாளிக்கிறதுக்கு என் மைண்டு கொஞ்சம் ஒத்து ஒத்துழைக்குதுன்னு வச்சுக்கலாம். இதை மட்டும் வச்சுக்க, வேற எங்கேயும் போகாத, இதிலே பண்ணு, ஏதாவது பண்ணுன்னு ஒத்துழைக்குதுன்னு வச்சுக்கலாம். ஆனால் இங்கே என்ன பிரச்சனைனா, இது எல்லாமே லாஜிக்கலுக்கு அகைன்ஸ்டாக இருக்கே. நான் இல்லை, இந்த உலகத்தில் எந்த ஒரு ஹியூமன் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்தால் இருந்தாலும் கூட யாராலையுமே இதை சமாளிக்க முடியாது. அப்படிப்பட்ட பிரச்சனையை ஆப்போசிட்டில் இருக்கவங்க எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த அப்யூசர்கிட்டலாம் போனால் அவங்களுடைய நோக்கமே வந்து நம்மளை ஜீரோ பண்ணுறது தான். அதுக்காக ஏதாவது ஒரு விஷயத்தை எப்போ பார்த்தாலும் நம்மளை ப்ளேம் பண்ணுறது, நம்மளை கண்ட்ரோல் பண்ணுறது, நம்மளை ஃபினான்ஷியலி ஜீரோ ஆக்குறது, நம்ம வந்து இண்டிபெண்ட்டாக ஆக விடாமல் இருக்கிறது, இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்கல்ல. அப்போ இது என்ன பண்ணுறது நான்? This is what we need to understand. இப்போ இந்த இடத்துல இந்த கேள்விக்கான பதில் என்னென்னா, மைண்டு என்ன சொல்லுதுன்னா, நம்மளுடைய மைண்டு எந்த ஒரு இடத்துல வந்து இந்த ஒரு முடிவுக்கு வருதோ, எதை வச்சு என்னோட எபிலிட்டிங்கிறது என்னோட எபிலிட்டிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால தான் அன்கான்ஷியஸ் மைண்ட் வந்து இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துச்சு. அப்போ ஒரு வேளை எந்த எபிலிட்டி வந்து எனக்கு கம்மியாக இருக்குங்கிறத என்னால் எக்ஸாக்டாக அட்ரஸ் பண்ண முடிஞ்சதுன்னா, அந்த எபிலிட்டி என்னால் சரி பண்ணிக்க முடிஞ்சதுன்னு சொன்னால், ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய அன்கான்ஷியஸ் மைண்ட் என்ன பண்ணிடும்னா, நான் வெளியில் போனால் கண்டிப்பாக என்னோடய எபிலிட்டிக்கு ஏற்ற மாதிரியான என்னோடய எபிலிட்டி இப்போ நல்லா வளர்ந்துருச்சு, ப்ராபப்ளி இந்த எபிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி நல்ல வேலை கிடைக்கும் போது ப்ராபப்ளி நான் நல்லா பண்ண போகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஒரு நம்பிக்கைங்கிறது என்னுடைய அன்கான்ஷியஸ் மைண்டுக்கு வந்துருச்சுன்னா, அதுக்கு ஏற்ற மாதிரியான பிஹேவியர்லாம் செஞ்சு அந்த எபிலிட்டியை நான் வளர்த்துக்கிட்டேன்னா, என்னால் இந்த இடத்துலேருந்து, இந்த ட்ராமா பாண்டிங்லேருந்து, இல்லை இந்த மாதிரி ஒரு அப்யூசர்கிட்ட இருந்து, இல்லை இந்த மாதிரி ஒரு டாக்ஸிக் கம்பெனிலேருந்து என்னால் ரொம்ப சரியாகவும் வெளியில் வர முடியும். அட் the same time என்னுடைய வாழ்க்கையும் வந்து நல்லபடியாக அமையும். அப்போ இந்த பொறுப்பு தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அன் அது நம்ம ரொம்ப கான்ஷியஸாக நம்ம யோசிக்க வேண்டியது அதுதான். நம்ம மைண்டெல்லாம் இதெல்லாம் ஸ்டாப் பண்ணுதுன்னா உடனே மைண்டு கூட போய் சண்டை போடாமல் ஏன் இதை ஸ்டாப் பண்ணுதுங்கிறத யோசித்து, என்கிட்ட என்ன விஷயங்கள் குறைவாக இருக்குது, அந்த விஷயத்தை நான் ரீச் பண்ணுறதுக்கு என்ன விஷயங்கள் குறைவாக இருக்குங்கிறத பார்த்து அதுக்கு போக வேண்டியது இருக்குது. This is what we need to understand. Framing the new habits. Yes, framing the new habits. முழுக்க முழுக்க இந்த எபிலிட்டிங்கிற ஒரு விஷயங்களை நான் கண்டுபிடிச்சேன்னு சொன்னால், எந்த விஷயத்தில் நான் ரொம்ப வீக்காக இருக்கேன், எந்த விஷயங்கிறது எனக்கு இன்ஃபீரியராக ஃபீல் ஆகுது, அதர் தேன் இந்த ரிலேஷன்ஷிப்பு, இந்த சுச்சுவேஷன் ஓரியன்ட் விஷயங்கள்லாம் கொஞ்சம் நெக்லெக்ட் பண்ணிவிட்டு உண்மையிலேயே என்கிட்ட இருக்கக்கூடிய எபிலிட்டிங்கிற ஒரு விஷயங்கள் எதை வந்து என்னை இன்ஃபீரியராக ஃபீல் பண்ண வைக்குதோ அதில் நான் ஒர்க் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி அதில் நான் சரியாக வரும்போது probably I can go for a right thing. It's a matter. Okay.
Okay, professional assistant in N L P. இது தான் வந்து இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு சொன்னால், இது ஒரு என்எல்பி ஓரியன்டான கவுன்சிலிங் மாதிரியான விஷயங்கள்லாம் இதை தான் இனிமேல் நம்ம பண்ண போகிறோம். இதில் வந்து நம்ம ப்ரொஃபஷனலாக வந்து என்னென்ன விஷயங்களை உங்களுக்கு அசிஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால், நான் பண்ண போகிறேன்னு சொன்னால் questioning to the communicate. Yes, நீங்கள் இந்த கவுன்சிலிங்லாம் வர மூலமாக என்ன பண்ணுவோம்னா, இந்த என்எல்பி ப்ரோக்ராமில் இது நீங்கள் தனியாக இப்போ நான் சொன்ன விஷயங்களை வச்சு பண் பார்த்து உங்களால் சரியாக வந்து உங்களோட எபிலிட்டியை பா செக் செக் அவுட் பண்ணி நீங்களாக தனியாக பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. பட் உங்களால் அதை பண்ண முடியலைங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து you can come for a counselling session. Counselling செஷன்னா ஒரு ஃபஸ்ட்டு ஒரு செஷன் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த என்எல்பி தேவைப்படுதா, எந்த விஷயங்களில் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்க, எந்த மாதிரிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் we can go for this N L P program. அது வந்து ஒரு வீக்லி டூ செஷன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். அதில் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு இருக்குன்னு சொன்னால், this is what questioning to communicate. நான் நம்ம என்ன பண்ணுவோம்னு சொன்னால், ப்ராபப்ளி நாம் உங்களை கொஸ்டின் கேட்டு கேட்டு நான் என்ன பண்ணுவேன்னு சொன்னால், அந்த ஒரு விஷயங்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த அது அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை உங்களை திங்க் பண்ணுறதுக்கு நான் தூண்டுவேன். அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு ஓப்பனாக கம்யூனிகேட் பண்ணிக்கிறதுக்கு நான் தூண்டுவேன். அப்படி வந்து விஷயங்களை நம்ம ட்ரிகர் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக எந்த ஒரு விஷயங்களை நமக்கு ரொம்ப அதிகமாக வந்து ஏன் இதெல்லாம் செய்கிறோம், எந்த ஒரு காரணத்தினால இதை செய்கிறோம், எங்கே நம்மளோட இன்ஃபீரியாரிட்டி இருக்குது, எங்கே நம்மளோட இன்னபிலிட்டி இருக்குங்கிற விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அவங்ககிட்ட கொஸ்டின் கேட்கறது மூலமாக அப்படியே உங்களை வந்து அதுக்கு கொண்டு போக முடியும். அப்படியே நீங்கள் ஒவ்வொரு விஷயமா நம்மளுடைய மைண்டு வந்து அவாய்ட் பண்ண பல விஷயங்களை நம்ம வந்து ரொம்ப கம்பல்சிவாக ரொம்ப இம்பல்சிவாக எடுத்து அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஏன் அதை அவாய்ட் பண்ணுது அப்படிங்கிறது தெரிய வரும். அதை கம்யூனிகேட் பண்ணும்போது தான் தெரிய வரும். It's a matter. Solution based thinking. Yes, இதெல்லாம் சொல்யூஷன் பேஸ்டு திங்கிங் இல்லை இல்லை Negative thoughts கொடுத்து கொடுத்து என்னுடைய மைண்ட் என்னை சப்ரஸ் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்குல்ல. அப்போ சொல்யூஷன் பேஸ்டு திங்கிங்கை வந்து எப்படி கொண்டு வர்றது, அந்த எபிலிட்டிக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்களை எப்படி கொண்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து நம்ம திங்க் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு நம்ம வந்து அசிஸ்ட் பண்ணுவோம். Depend on the influence. Yes, என்னை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுல இப்போ இந்த சொசைட்டி இன்ஃப்ளூயன்ஸு, சுச்சுவேஷனல் இன்ஃப்ளூயன்ஸு இதெல்லாம் வச்சு என்னுடைய அன்கான்ஷியஸ் மைண்ட் வந்து என்னை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதில்ல. சில நேரங்களில் என்னை மெனுப்புலேட்டே பண்ணுதில்ல. ஃபேக்கான ஒரு விஷயத்தெல்லாம் வச்சு ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணுது, ஃபேக்கான ரிஸ்க் அசஸ்மெண்ட்லாம் இருக்குல்ல, அதை எல்லாத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணுவோம். எங்கெங்கே விஷயங்கள் உண்மையிலேயே அது ரிஸ்க் இருக்கா, இல்லை அது ரிஸ்க் இல்லாத மாதிரி ஃபேக்கான ஒரு விஷயத்தை கொண்டு வருதா, இது எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணுவோம். Emotional based habits, of course yes. இப்போ இது எல்லாம் நமக்கு தெரிஞ்சு போச்சு, எது வந்து என்னை வந்து இன்னபிலிட்டியாக இருக்குங்கிறது தெரிஞ்சு போச்சு. அப்போது அதை செய்யறதுக்கு அந்த இன்னபிலிட்டி ஓரியன்டான விஷயங்களை ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு அந்த எமோஷனல் பேஸ்டான பிஹேவியரை நம்ம இது பண்ணுவோம். Which means அந்த பிஹேவியரை நீங்கள் செய்ய செய்ய ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குள்ள ஒரு மோட்டிவேஷன் வர ஆரம்பிக்கும். அதை செய்ய செய்யன்னு ஒரு மோட்டிவேஷன் வர ஒரு ஒரு மோ ஒரு மோட்டிவேஷன் வர ஆரம்பிக்கும். ஓகே, அப்படி வர ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களால் என்ன பண்ண முடியும், அந்த விஷயங்களை செஞ்சு செஞ்சு போகலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் ஒன்று கண்டுபிடிச்சிட்டிங்க, என்னென்னா என்னுடைய உடம்பு தான் எனக்கு இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, இந்த உடம்பை வச்சு நான் என்ன பண்ணுறது? Which means என்னோடய உடம்புக்குள்ள நிறைய விதமான சிக்கல்கள் இருக்குது, எனக்கு நிறைய விதமான பிரச்சனைகள் இருக்குது. அந்த உடம்பை சரி பண்ணிக்கிறதுக்கு எனக்கு காசும் தேவைப்படுது.
இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படிங்கும்போது ஒரு ஒரு ரொம்ப மேலோட்டமான எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்படி எக்ஸாம்பிள் இருக்காது, பட் மேலோட்டமான எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்படி ஒன்று இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதை அனலைஸ் பண்ணி எல்லாம் பண்ணி கொண்டு வரோம். கொண்டு வந்ததுக்கப்புறம் இப்போ நமக்கு தெரியும், இப்போ நமக்கு இருக்க ரெண்டு டிமாண்ட். ஒன்று, என்னுடைய உடம்பை வந்து சரி பண்ணணும். உடம்பை சரி பண்ணணும்னா அதுக்கான ரிசோர்ஸஸை நான் தேடணும். ரெண்டாவது டிமாண்ட், ஃபினான்ஷியலி நான் வந்து ஆக்சுவலி ஒரு இனபிலிட்டியாக இருக்கேன். அப்போ ஃபினான்ஷியலி என்ன நான் வந்து எக்யூப் பண்ணிக்கணும். இப்போ இது ரெண்டு இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த ரெண்டுத்துக்குமான வழிகள் தெரிய வரும்போது, ஒரு பக்கம் அந்த ரிசோர்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கான ஒரு சரியான ரிசோர்ஸ் நமக்கு கிடைக்கும்போது, ஃபினான்ஷியலி என்னை மேக் ஓவர் பண்ணிக்கிறதுக்கான சரியான ரிசோர்ஸுங்கிறது எனக்கு கிடைக்கும்போது, ஆட்டோமேட்டிக்காக அது என்ன மோட்டிவேட் பண்ண ஆரம்பிக்கும். அது என்னை மோட்டிவேட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஒன்ஸ் என்னுடைய அன்கான்ஷியஸ் மைண்ட் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிருச்சு, என்னுடைய இன்னபிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி நான் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், நான் கரெக்டாக மேலே போக ஆரம்பிச்சிட்டேங்கிறது எனக்கு என்னுடைய மைண்டு வந்து என்னுடைய அன்கான்ஷியஸ் மைண்ட் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிருச்சுன்னா, அது Negative thoughts எல்லாத்தையும் குறைச்சிட்டு அது சம்மந்தப்பட்ட பாசிட்டிவ் தாட்ஸை வந்து எல்லாத்தையும் வந்து இது பண்ண ஆரம்பிச்சிடும். அதை வந்து என்கரேஜ் பண்ண ஆரம்பிக்கும். இதுதான் ஒவ்வொரு விஷயத்தை செய்ய செய்ய நமக்கு மோட்டிவேட் ஆகி அப்படியே மேலே போகிற விஷயங்கள். இது தான் பெரிய பெரிய லெஜெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. This is a matter. Okay, this is what. ம் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது பாருங்கள் சைக்காலஜியில் இல்லை? ஓகே, சரிப்பா, பார்ப்போம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் நம்ம இதை பற்றி. அதுக்கப்புறம் நிறைய விதமான விஷயங்களை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். Don't worry. Psychology orient விஷயங்கள், இந்த அப்யூசர் ஓரியன்டான விஷயங்கள், முக்கியமாக ஒரு பார்டர்லைன் பர்சனாலிட்டி, நார்சிசிஸ்ட் பர்சனாலிட்டி, இதை பற்றி அதிலிருந்து நம்ம எப்படி நம்மளை சேஃப்கார்ட் பண்ணிக்கணும். நம்மளை சேஃப்கார்ட் பண்ணணும்னா நமக்கு ஒரே வழி இந்த மாதிரி நம்மளை நம்ம மாற்றிக்கிறது. அதை மாற்றிக்கிறதுனா எப்படி மாற்றிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாம். ஓகேவா? வேறு என்ன? Thank you so much from the Human Expert Tamil YouTube channel. I am your Rajkumar Pandiyan, Psychologist, and that is what.